பிரித்தானியாவின் பொது தேர்தல் இனிதே நிறைவு பெற்றிருக்கின்றது. 650 தேர்தல் தொகுதியிலே 648 தொகுதிகளுக்கான முடிவுகள் வெளிவந்திருக்கின்றன. இன்னும் இரண்டே இரண்டு தொகுதிகளுக்கான முடிவுகள் தான் வர இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் லேபர் கட்சி எதிர்பார்த்தது போல 412 இடங்களை பெற்று பெரும்பான்மை பெற்று அறுதி பெரும்பான்மை பெற்று இப்பொழுது ஆட்சி அமைக்கப் போகின்றது. பிரதமர் ரிஷி சுனாக் அவர்கள் பதவி விலகியிருக்கின்றார்கள். அவர் தன்னுடைய இறுதி உரையை, பிரதமராக இறுதி உரையை மதியத்திற்கு சற்று முன்பதாக இலக்கம் 10 டவுனிங் ஸ்ட்ரீட்டில் இருக்கின்ற பிரதமர் அலுவலகத்தில் வைத்து பொதுமக்களுக்கு உரையாற்றியிருக்கின்றார். அதே வேளையில் புதிய பிரதமராக கியர் ஸ்டார்மர் அவர்கள் இன்னும் சில மணி நேரங்களில் பதவியேற்க இருக்கின்றார். எனவே புதிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். இப்போ வந்து யூகேல இருக்கிற தமிழ் மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி, எல்லோரிடமும் பரவலாக பேசப்படுற கேள்வி, உமா குமரன் அமைச்சராவாரா என்றதான் மிக முக்கியமான கேள்வி. ஏனென்று சொன்னால் உமா குமரன் அவர்கள் வந்து மிக அமோகமாக மிக அதிக எண்ணிக்கையான வாக்குகளை அவருடைய தொகுதியிலே பெற்றிருக்கின்றார். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் 19,145 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். அதாவது ஸ்ட்ராட்ஃபர்ட் அண்ட் பவ் அந்த தொகுதியில் வந்து 19,145 வாக்குகள் என்றது ஒரு சாதாரண எண்ணிக்கையே இல்லை, இது ஒரு மிகப்பெரிய எண்ணிக்கை. எனவே அப்படியான ஒரு எண்ணிக்கையில் வெற்றி பெற்ற உமா குமரன் அவர்கள் அமைச்சராவாரா என்றுதான் இப்போ எல்லார் மத்தியிலேயும் பேசப்படுற ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அப்படி ஒருவர் அமைச்சரானால் அது ஒரு வரலாற்றில் வந்து தமிழர்களுடைய வரலாற்றில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்புமுனையாக இருக்கும், ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயமாக இருக்கும். எனவே அதன் மூலம் அவர் நிறைய விஷயங்களை சாதிக்க முடியும் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. எனவே அமைச்சராவாரா உமா குமரன் என்றது இப்போ எல்லார் முன்னாலேயும் இருக்கிற மிக முக்கியமான கேள்வி. ஏனென்று சொன்னால் லேபர் கட்சி இன்னுமே வந்து தங்களுடைய அமைச்சரவையை வந்து உத்தியோகபூர்வமாக அறிவிக்கவில்லை. அதுக்கான அறிவிப்பு வந்து இப்போ உடனடியாக வராது. எனவே அவர்கள் எல்லோரும் கூடி விவாதித்து அதன் பின்னர் தான் ஒரு முடிவுக்கு வருவார்கள். உத்தியோகபூர்வமான அமைச்சரவை அறிவிக்கப்படும் போதுதான் எங்களுக்கு அது சரியாக தெரிய வரும்.
I'm Uma Kumaran, your Labour candidate for Stratford and Bow. I was born in East London, I studied here, I've lived here. It's where my parents first settled when they fled here from the civil war in Sri Lanka. Now I want to give back to the community as your first Labour MP.
அவர் பெற்ற வாக்குகளின் எண்ணிக்கை வந்து 19,145. அவருக்கு அடுத்ததாக இரண்டாம் இடத்துல வந்தது வந்து கிரீன் பார்ட்டியை சேர்ந்த ஒரு வேட்பாளர். அவருடைய பேர் வந்து ஜோ ஹட்சன் ஸ்மோல் என்றது. அவர் பெற்ற வாக்குகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் 7,511, 7,511. அப்போ எவ்வளோ வித்தியாசம் என்று பார்த்தோம் சொன்னால் கிட்டத்தட்ட 11,634 வாக்குகள் வித்தியாசம். 11,634 வாக்குகள் வித்தியாசத்தில் வந்து ஒரு தமிழ் வேட்பாளரால் வெற்றி பெற்றிருக்கிறார் என்றது எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான். எனவே அவர் அமைச்சராக வர வேண்டும் என்றது எங்கள் எல்லோருடைய எதிர்பார்ப்பும். அமைச்சர் ஆவாரா இல்லையான்றதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். அதே வேளையில் இந்த பொது தேர்தலில் வந்து போட்டியிட்ட ஏனைய தமிழர்களை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் பல்வேறு தமிழர்கள் இதில் போட்டியிருக்கிறோம். நாங்கள் அவர்களை பற்றியும் பேச வேணும். என்னென்னு சொன்னால் அவர்களும் கணிசமான வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். அதாவது தேர்தலில் வெற்றி பெற்று எம்பியாக வருகிறார்களோ இல்லையோ அவர்கள் வந்து கணிசமான வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். அவர்களுடைய விவரங்களை பார்த்தோம் என்று சொன்னால் முதல்ல வந்து டெவினா போல் என்று சொல்லி அவ வந்து லேபர் கட்சி சார்பாகத்தான் போட்டியிட்டிருக்கிறார். ஹம்பிள் வலே என்ற அந்த தொகுதியில் வந்து போட்டியிட்டு இருக்கின்றார். அவ வந்து பெற்றுக்கொண்ட வாக்குகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் 8753, 8753 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். இருந்தாலும் தெவீனா போல் அவர்கள் வெற்றி பெறவில்லை என்றாலும் கூட 8753 வாக்குகளை பெற்றது குறிப்பிடத்தக்கது. அதே போல எப்சம் தொகுதியில் வந்து ஒரு தமிழர் போட்டியிட்டவர். அவருடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மயூரன் செந்தில்நாதன். மயூரன் செந்தில்நாதன் அவர் பெற்றுக்கொண்ட வாக்குகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் 5795 வாக்குகள். 5795 வாக்குகள். அவர் வந்து ரிஃபார்ம் யூகே கட்சி சார்பாக இந்த தேர்தலிலே குதித்திருந்தார். எனவே எந்த கட்சி சார்பாக போட்டியிடுறதுன்றது முக்கியம் இல்லை. ஒரு தமிழர் வந்து இவ்வளவு வாக்குகளை பெற முடியும்ன்றது எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான விஷயம்தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் ஒரு தொகுதி ஒன்று இருக்குது, ஸ்டேலி பிரிட்ஜ் அண்ட் ஹைட் என்று சொல்லி, ஸ்டேலி பிரிட்ஜ் அண்ட் ஹைட் என்று சொல்லி இந்த தொகுதியில் வந்து லிபரல் டெமோக்ராட் சார்பாக ஒரு தமிழர் போட்டியிடுறார். அவருடைய பேர், அவனுடைய பேரை பார்த்தீங்கன்னு சொன்னால் கமலா குகன். கமலா குகன் அவ வந்து 1080 வாக்குகளை வந்து பெற்றுக்கொள்றார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் சட்டன் அண்ட் சீம் தொகுதியில் போட்டியிட்ட கிருஷ்ணி ரிஷிகரன் லேபர் கட்சி சார்பாக போட்டியிட்டவா. அவ பெற்றுக்கொண்ட வாக்குகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் 8430 வாக்குகள். இதுவும் ஒரு நல்ல நம்பர். 8430ன்றது ஒரு நல்ல நம்பர். அதே மாதிரி ஹமஸ்மித் அண்ட் சிஸ்விக் இந்த தொகுதியில் போட்டியிட்ட ஒரு தமிழ் வேட்பாளர் நாரணி ருத்ரராஜன். நாரணி ருத்ரராஜன் அவா பெற்றுக்கொண்ட வாக்குகள் வந்து 4468 வாக்குகள். 4468 வாக்குகள். கிரீன் கட்சி சார்பாக அவர் போட்டியிட்டிருந்தவர். எனவே இந்த தேர்தலில் வந்து நாங்கள் கணிசமான தமிழர்கள் போட்டியிட்டிருக்கிறத அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இது தமிழ் மக்களாகிய எங்களுக்கு ஒரு பெருமைக்குரிய விஷயமாகும். நிறைய தமிழர்கள் வந்து அரசியலில் ஈடுபடுறது. ஏன்னு சொன்னால் பிரித்தானியா மாதிரியான ஒரு பெரிய ஒரு வல்லரசு நாட்டில் வந்து நாங்கள் இங்கே வந்து குடியேறி படித்து எங்களை வந்து நிலைநிறுத்தி கடைசியாக அரசியல்லே ஈடுபட்டு ஒரு கணிசமான அரசியலில் ஈடுபட்டு நிறைய வாக்குகளையும் பெற ஒரு அளவுக்கு வந்திருக்கிறோம்ன்றது ஒரு மகிழ்ச்சியான விஷயம்தான். ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், ஒரு நல்ல ஒரு முதல் படி என்று நாங்கள் சொல்ல முடியும். இன்னும் போகிறதுக்கான பாதைகள் வந்து நிறையவே இருக்குது. இருந்தாலுமே கூட இது ஒரு நல்ல ஒரு தொடக்கம் என்று சொல்லி நாங்கள் சொல்ல முடியும். இதற்கு முன்னரும் நிறைய தமிழர்கள் வந்து அரசியலில் ஈடுபட்டு கொண்டு தான் இருக்கிறோம். இருந்தாலுமே கூட ஒரு அமைச்சர் லெவலுக்கு வர போகிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்போது அது இன்னும் ஒரு கணிசமான வெற்றியாக தான் நாங்கள் பார்க்க முடியும். எனவே எல்லா தமிழர்களுக்கும், இந்த தேர்தலில் போட்டியிட்ட வெற்றி பெற்ற வெற்றி பெறாத எல்லா தமிழர்களுக்கும் மீண்டும் எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்வோம். மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். அதே வேளையில் லேபர் கட்சி ஆட்சிக்கு வந்திருக்குது. இனி எங்களுடைய எதிர்பார்ப்புகள் என்னவாக இருக்குது, நாட்டில் என்ன விதமான மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்றதான் இப்போ எங்களுக்கு முன்னால் இருக்கிற அடுத்த மிக முக்கியமான கேள்வி. ஏன்னு சொன்னால் இப்போ வந்து நாங்கள் யூகேல வசிக்கிறோம். அன்றாடம் நாங்கள் எத்தனையோ பிரச்சனைகளை வந்து எதிர்கொள்கிறோம். இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு வரணும்ன்றதான் பொதுமக்களாகிய எங்களுடைய எதிர்பார்ப்பு. ஏன்னு சொன்னால் ஒவ்வொரு அரசாங்கங்களும் மாறிக்குள்ள வந்து அந்தந்த அரசாங்கம், புதுசாக வர அரசாங்கம் ஏதாவது நல்லது செய்யும் நல்லது செய்யும்ன்றது எங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. சாதாரண பொதுமக்களாகிய எங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. இங்கே யூகேயை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து விலைவாசின்றது ஒரு மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருக்குது. பொருட்களோட விலைகள் வந்து குறைக்கப்படணும், வீட்டு வாடகை குறைக்கப்படணும், புதுசாக வீடு வாங்குறாக்களுக்கான அந்த தொகை வந்து குறைக்கப்படணும், வட்டி வீதங்கள் குறைக்கப்படணும் என்று சொல்லி எங்களுடைய மக்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் இங்கே யூகேல இருக்குது. எனவே பதவியேற்க இருக்கின்ற லேபர் கட்சி, லேபர் அரசாங்கம் இதுக்கான எப்படியான தீர்வுகளை எல்லாம் முன்வைக்க போகுது என்று சொல்லி நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும். ஏற்கனவே தேர்தல் வாக்குறுதியில் வந்து நிறைய விஷயங்களை அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். எனவே அவற்றையெல்லாம் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும். அதை விட இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம், இந்த NHSல இருக்கிற பிரச்சனை எல்லாத்தையும் வந்து சார்ட் அவுட் பண்ணணும். NHS இந்த வெயிட்டிங் டைமாக இருக்கலாம், அல்லது NHSல இருக்கிற மற்ற மற்ற பிரச்சனை எல்லாமே வந்து சார்ட் அவுட் பண்ணணும். என்னென்னு சொன்னால், நாங்கள் அன்றாடம் செய்திகளில் வந்து நித்தம் நித்தம் கேள்விப்படுற செய்திகள் எல்லாமே வந்து ஒரு நல்ல செய்திகளே இல்லை, ஒரு ஆரோக்கியமான செய்திகளே இல்லை. ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலில் நடக்கிற விஷயங்கள், நோயாளிகள் வந்து நிறைய நேரம் காத்திருக்கிறது, ஒரு அப்பாயின்மெண்ட்டுக்காக வருஷ கணக்கில் காத்திருக்கிறது, ஒரு இமர்ஜென்சி இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு 24 ஹவர்ஸ் காத்திருக்கிறது, 3 நாட்கள் காத்திருக்கிறது என்று சொல்லி நிறைய பிரச்சனைகள். இங்கே தமிழடியான் செய்திகளில் கூட எத்தனையோ செய்திகள் நான் சொல்லியிருக்கிறேன். இந்த ஹாஸ்பிட்டல் நடக்கிற பிரச்சனைகள், NHSல உள்ள பிரச்சனைகள். எனவே இந்த பிரச்சனைக்கு வந்து முதல்ல லேபர் அரசாங்கம் ஒரு தீர்வு காணணும்ன்றதான் இப்போ எங்களுடைய பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஏனென்று சொன்னால், விலைவாசி குறைக்கப்படணும் தான், அது மிக முக்கியமானது. ஆனால் அதை விடவும் முக்கியமானது இந்த NHSல இருக்கிற பிரச்சனைகளை வந்து சார்ட் அவுட் பண்ணணும். ஏன்னு சொன்னால், இப்போ நாங்கள் சாதாரணமாக இருக்கும்போது எங்களுக்கு அது இந்த வலி புரியாது. ஒரு வருத்தத்தோடு இருக்கக்குள்ள, ஒரு உடம்புல கடும் வலியோடு இருக்கக்குள்ள, ஏலாமல் இருக்கும்போது, ஒரு அப்பாயின்மெண்ட் கிடைக்கல, சிகிச்சை ஒழுங்கான டைமு கிடைக்கலன்னு சொல்லும்போது அந்த நோயாளிகள் படுற பாட்டை நாங்கள் நினச்சி பார்த்தாலே எங்களுக்கு தெரியும் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்னு சொல்லி. எனவே அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாத்தையும் வந்து லேபர் அரசாங்கம் வந்து தீர்த்து வைக்கணும்ன்றதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. எனவே புதிய அரசாங்கம் வந்து நிறைய நல்ல விஷயங்களை செய்ய வேணும். அதோட இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், இப்போ எங்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் வந்து அரசாங்கத்தின் மேல் மட்டத்துக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு இப்போ எங்கள்கிட்ட ஆட்கள் இருக்குது என்றது இன்னும் ஒரு மகிழ்ச்சியான விஷயம். இப்போ உமா குமரன் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டது, நாளைக்கு அவர் அமைச்சராக வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அப்படியெல்லாம் வரும்போது அவர்களுக்கு வந்து எங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து மிக சர்வசாதாரணமாக புரியும். ஏன்னு சொன்னால், ஒரு பாம்பின் காலை பாம்பறியும் என்று சொல்கிற மாதிரி எங்களுடைய பிரச்சனைகள் என்ன, எங்களுடைய தேவைகள் என்ன, எங்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல்கள் என்ன என்றதை பற்றி அதை எல்லா வகையிலையும் தான், அரசியல் ரீதியாகவும் தான், நாளாந்த வாழ்க்கையிலையும் தான் எல்லா விதமான பிரச்சனைகளையும் வந்து இயல்பாக உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பிரதிநிதி எங்களுக்கு இருக்கிறதுன்றது எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான விஷயம். எனவே லேபர் கட்சியினுடைய தலைமத்துவத்துக்கு வந்து அந்த செய்தி வந்து உடனடியாக போய் சேரும்ன்றது எங்களுக்கு ஒரு ஆறுதலான விஷயம். எனவே எதிர்பார்ப்புகள் நிறைய இருக்குது. லேபர் அரசாங்கம் வந்து எங்களுடைய வாழ்க்கையை வந்து மேம்படுத்தணும் என்ற எதிர்பார்ப்பு எங்களுக்கு நிறைய இருக்குது. இந்த சந்தர்ப்பத்தில் உங்கள்கிட்ட நான் கேட்குற கேள்வி, உங்களுடைய எதிர்பார்ப்புகள் என்ன? புதிய அரசாங்கம் வந்திருக்குது, புதிய ஆட்சி மாறி இருக்குது, புதிய லேபர் கட்சியிடம் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் என்ன, உங்களுடைய வேண்டுகோள்கள் என்ன, உங்களுடைய கோரிக்கைகள் என்ன? உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கொமெண்ட்ஸில் போடுங்க. பாப்போம் எங்களுடைய வாழ்க்கை வந்து எப்படி மாறப்போகுது, இந்தியிலிருந்து எங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்னென்ன விதமான மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட போகுதுன்றதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். தமிழடியான் தளத்தில் வந்து ஒவ்வொரு நாளுமே செய்திகள் வரும். என்னென்ன மாற்றங்கள் நடக்குது, என்னென்ன புதிய சட்ட மாற்றங்கள் வருது, என்னென்ன விஷயங்கள் எல்லாம் அமல்படுத்த போயினோம் என்று சொல்லி சகல விஷயங்களும் வந்து A to Z நாங்கள் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருப்போம். எனவே தமிழடியான் UK YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய நாட்டின் புதிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களுக்கு மீண்டும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம்.